வணக்கம், நான் உங்கள் விஷால். இந்த வீடியோவில் நான் இப்போ வந்திருக்கிறது கன்னியாகுமரியில் இருக்கிற கொட்டில்பாடு அப்படின்னு சொல்கிற ஊரில் இருக்கிற புனித அல்லேசியார் ஆலயம். அங்கே தான் வந்திருக்கோம். நைட் டைம் போயிட்டு இருந்தோம். அப்போ இந்த கோயிலை பார்த்தோம். கோயில் வந்து நைட் டைம் வேற மாதிரி இருந்த லைட்டெல்லாம் போட்டு, குட்டி குட்டி லைட்டெல்லாம் போட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. காலையிலையும் நல்லா தான் இருக்கும், ஆனால் நைட் டைம் இன்னும் பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. அப்படியே கோயிலில் உள்ள சுற்றி பார்க்கலான்னு சொல்லி போயிட்டோம். கோயிலில் ஏறினோடனே அந்த வாசலுக்கு நேரே மூணு படங்கள் வச்சுருந்தாங்க. மூணில் வந்து ரெண்டு படங்கள் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. என்னென்னா இயேசுநாதர் வந்து ஆடு மேய்க்கிறது மாதிரி இருந்தது ஒரு படத்தில். அதையும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தோம். இன்னொரு சைடு வந்து இயேசு வந்து மீனவர்களுக்கு வழிகாட்டுறது மாதிரி பேசுகிற மாதிரி அந்த மாதிரி டிராயிங் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்படியே கோயிலுக்குள்ளே வா போயிட்டோம். போனப்போ வந்து அந்த பீடத்தில் உள்ள ஒளி வந்து அப்படியே டைல்ஸு கல்லில் பட்டு அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகி அதை பார்க்குறதுக்கு தண்ணியில் ஏதோ லைட் பத்துற மாதிரி இருந்தது. பீடமும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக பண்ணி வச்சுருந்தாங்கன்னு தான் சொல்லணும். மரத்தால் செஞ்ச வச்ச மாடலில் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்படியே கோயிலை கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்தோம். கோயில் சுற்றி சுற்றியும் படங்கள் தான் அங்கங்கே சுற்றி பார்த்தா. இயேசுநாதர் பாடுபட்ட பதினாலு ஸ்தலங்களுமே ரொம்ப அருமையாக பண்ணி வச்சுருந்தாங்க. அப்படியே கோயிலை சுத்த கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஸோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? மறக்காமல் கொட்டில்பாட்டு கோயிலை வந்து விசிட் பண்ணுங்கள். பாய்.